ஹாய் பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டு மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? சுட சுட சோறு, அப்புறமா கொஞ்சம் பருப்பு தான் வச்சுருந்தேன். நேற்றுள்ள ரசம் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் பருப்பு வைக்கலாம். சரி, வாழ்க்கை தான் வெறுப்பாக போகுது, நம்ம பருப்பாவது கொஞ்சம் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பருப்பும் வச்சு, அப்புறமா அவரைக்காய் தோரம் வச்சுருந்தேன். அப்புறம் வாழைத்தண்டு ஒரு சின்ன தண்டு இருந்துச்சு, அதையுமே வந்து தோரம் வச்சுருந்தேன். காய்கறி வாங்கி 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயுமே வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிட்டு, சரி ஃபஸ்ட்டு சீக்கிரமாக கெட்டு போகிறத வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த ரெண்டையும் வச்சாச்சு. அப்புறமா பச்சை மாங்காய் இருந்தது, பச்சை மாங்காவை அப்படியே பொடி பொடியாக வெட்டி அதுக்குமே உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிளகாத்தூளும் போட்டு காயப்பொடியெல்லாம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சாச்சுன்னா சூப்பராக இருக்கும். அது வந்து சாப்பிடும்போது அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து தட்டில் வந்து அப்பளமும் பொரிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் தட்டில் சாப்பாடு போட்டு அந்த பருப்பையுமே கொஞ்சம் ஊற்றி அது கூடவே கொஞ்சம் அப்பளமும் உடச்சி போட்டு விரவி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி தான் தாளிச்சிருந்தேன், அதனால் ரொம்பவே இன்றைக்கி மணமாக சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு இதுதான். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.